குருவே, இருங்க இருங்க, வரோம்.
எடுத்துக்க பண்டித ராமகிருஷ்ணா.
குருவே, என்னது இது?
என்னது?
என்னது?
எங்க?
அது அங்க பின்னாடி எனக்கு வந்து ஏதோ ஒண்ணு இருக்கிற மாதிரி தோணுச்சு.
அட, அதுவா? அது குரங்கா இருக்கும்.
ஓஹோ.
காலையில ஒரு குரங்கு வந்து என் மேல தாக்குதல் நடத்துச்சு.
ஓஹோ.
அப்புறம் அது எடுத்துட்டு போயிடுச்சு.
எதை குருவே?
அது வந்து அது என்னோட பரம்பரை வேட்டிய கிழிச்சிருச்சு. மொத்தமா கிழிச்சிடுச்சு.
குருவே, உங்க கோமணம் பத்திரமா தானே இருக்கு?
ஒண்ணுதான் இருக்கு, அதைத்தான் நான் இப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன். சரி, அதை விடு, நீ இப்போ குடி.
ஆ, ரசம்.
ராமா, இன்னைக்கு அநேகமா குருவரால உனக்கு மொழிபெயர்ப்புல உதவி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அதே தான் தோணுது பந்து.
போ போ, இங்கிருந்து போ.
இங்க இருந்து ஓடு.
போ சொல்றேன்ல. இங்க இலவசமா எந்த பழமும் கிடைக்காது. போ, மரத்துல இருக்கிற பழத்தை போய் சாப்பிடு. போ, கிளம்பு.
ஐயா நண்பரே, பழத்தை காசுக்கு தான் விக்கிறாங்கன்னு இந்த அப்பாவி குரங்குக்கு எப்படி தெரியும்? கடவுள் எல்லா உயிர்களுக்கும் இலவசமா பழத்தை கொடுக்கறாங்கன்னு மட்டும்தான் அதுக்கு தெரியும்.
அங்கே இரு, என் கடை பக்கம் வந்துடாத. ஆ! ஆ! என் பழம் எல்லாம் போச்சே. எங்க போச்சு என் பழம் எல்லாம்?
ஐயோ, கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பழக்கடையே காணோம்.
என்னப்பா பண்ணிருப்பாங்க?
இருந்தோம், எப்படி மாயமாச்சு? யார் எடுத்திருப்பாங்க?
இருந்தோம், எப்படி?
எப்படி காணாம போச்சு?
ராமா, உன் வீட்ல தங்க கிண்ணம் திருட்டு போயிருக்கு. குருஜி வீட்ல துணி திருட்டு போயிடுச்சு. இப்ப இந்த பழக்கடையில பழங்கள் எல்லாம் திருட்டு போயிருக்கு. எனக்கு என்ன தோணுது தெரியுமா? விஜயநகரத்துக்குள்ள ஏதோ ஒரு புத்திசாலியான திருட வந்திருக்கான் போல.
ஆமா பந்து, எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனா ஒருத்தன் எப்படி இவ்ளோ வேகமா திருட முடியுது?
என்னோட இனிப்பு பண்டங்கள் எங்க போச்சு? எங்க போச்சு? நான் அந்த குரங்குகளை துரத்த போனேன். அதுக்குள்ள இங்க இருந்து இனிப்புகளை யாரோ திருடிட்டாங்க.
அட கடவுளே, கடையில விக்க வச்சிருந்த பூவெல்லாம் எங்க போச்சு?
ஈஸ்வரா, யாரோ என் கடையில இருந்து துணியெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. யார் அது? யார் பண்ண வேலை இதெல்லாம்?
இது தனிமணியோட குரலாச்சே. ஈஸ்வரா, ஏதோ பிரச்சனையா இருக்குமோ? சுவாமி,
10 பிள்ளைங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
யாரோட 10 பிள்ளைங்க சுவாமி?
10 பிள்ளைங்கள, நீ தத்தெடுத்த பிள்ளைங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, தனிமணியா? ஆனா எனக்கு கத்துற மாதிரி கேட்டுச்சே.
உண்மைதான். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு உனக்கு அப்படிதான் கேட்கும்.
ஓ,
அவங்களுக்கு தீட்சை கொடுக்க மந்திரம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க சுவாமி? எனக்கு புரியல.
தீட்சை கொடுக்க மந்திரம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
மந்திரம் சொல்லி கொடுக்கறீங்களா? ஆனா உங்க குரலுக்கு என்ன ஆச்சு சுவாமி?
நாங்க 3 பேரும் பயிற்சி பண்றோம்.
இது எப்படிப்பட்ட பரீட்சை சுவாமி?
வா, நீயும் வந்து பாரு, நல்லா பாரு.
நல்லாதான் இருக்காங்க.
தெளிவாயிட்டா?
ஆச்சி சுவாமி, ரொம்ப நல்லாவே பயிற்சி பண்றாங்க.
இப்போ நம்பிக்கை வந்துருச்சா?
நம்பிக்கையா? ஆ சுவாமி, உங்க மேல அவ நம்பிக்கை வர வாய்ப்பே இல்ல.
ரொம்ப நன்றி. நீ இப்போ நாங்க பயிற்சி பண்ண போறோம்.
சரி சரி, பண்ணுங்க.
பயிற்சி.
இல்ல குருவே, வேண்டாம் வேண்டாம் குருவே, வேண்டாம், விட்டுருங்க.
உங்க 2 பேருக்கும் எவ்வளவு தைரியம் இருந்தா காரமான ரசத்தை எனக்கு கொடுத்துருப்பீங்க.
இல்ல இல்ல இல்ல
குருஜி, நாங்க எந்த தப்பு பண்ணல குருஜி, எங்களை மன்னிச்சிருங்க குருஜி, மன்னிச்சிருங்க.
டேய் முட்டாளுங்களா, என்கிட்ட இந்த ஒரு வேட்டி தான் இருந்தது, அதுலயும் ரசம் கொட்டிடுச்சு. இப்போ நான் கிழிஞ்ச வேட்டியை கட்டிக்கிட்டு அதோடைய அரசவைக்கு போக வேண்டியிருக்கும்.
குருவே, நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க அந்த வேஷ்டியை கலட்டி கொடுங்க, நாங்க உங்களுக்கு உடனே துவைச்சு தரோம். கலட்டி கொடுங்க குருவே, நாங்க உடனே துவைச்சு தந்துடுறோம்.
எங்களை அடிக்காதீங்க குருஜி, எங்களை விட்டுருங்க.
விட்டுருங்க குருவே.
அப்படியா? இருக்கிற ஒரு வேட்டியை அவுத்துட்டு ராத்திரி பூரா நான் அப்படியே இருக்கணுமா? உங்களை
கோத்வால் அவர்களே, நம்ம ஊர்ல நிறைய திருட்டு நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
ம், எனக்கு தெரியாதே.
உங்களுக்கு தெரியாதா?
மந்திரியாரே, நான் தூங்கிட்டு இருந்தேன். காவலாளி எழுப்பி விட்டாரு, அதனால இங்க வந்துட்டேன்.
கோத்வால், ஊர்ல எல்லா பொருளும் திருட்டு போயிட்டு இருக்கு, ஆனா நீங்க தூங்கிட்டு இருந்திருக்கீங்க.
தூங்கிட்டு இருந்தேனா? இல்ல மந்திரியாரே, யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருந்தேனா கேட்டுச்சு.
ஆமா.
இல்ல இல்ல, நான் கண்ணை மூடி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா மகாராஜா உத்தரவு கொடுத்தனால உடனே அரண்மனைக்கு கிளம்பி வந்துட்டேன். வர்ற வழியில எனக்கு தப்பா பட்டுச்சு, என்னன்னு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தேன். ஆனா மகாராஜா வர சொன்னதுனால உடனே இங்க நான் கிளம்பி வந்துட்டேன்.
இங்க பாருங்க கோத்வால் அவர்களே, நான் உங்களுக்கு கடைசியா வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வாழ்க மகாராஜா. மகாராஜா, நீங்க எங்களை உடனடியா இங்க வர சொன்னீங்க. ஏதாவது முக்கியமா பேசணுமா?
மகாமந்திரியாரே மகாராணி சின்னாதேவியோடைய பிறந்த வீட்டில இருந்து விலை மதிப்புள்ள பொருள் எடுத்துக்கிட்டு விஜயநகரத்துக்கு வராங்க. அதனால நீங்க எல்லை வரைக்கும் போய் அவங்கள ராஜ மரியாதையோட அரண்மனைக்கு கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா மகாராஜா, உங்க உத்தரவை கண்டிப்பா நடத்தி கொடுக்குறோம்.
மிக்க நன்றி.
கோத்வால் வாங்க.
சரிங்க மந்திரியாரே.
குருஜி மற்றும் பண்டிதர் ராமகிருஷ்ணா ரெண்டு பேருமே அரசவையில காணும்.
அது மகாராஜா.
மகாராஜா
இதோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வணக்கம் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மறுபடியும் தாமதமா?
மன்னிக்கணும் மகாராஜா, அது வந்து மித்தில அரசர் எங்களுக்கு பரிசா கொடுத்த அந்த தங்க பாத்திரம் திருடு போயிடுச்சு.
என்ன?
இதுல ஏன் தப்பு எதுவுமே இல்ல மகாராஜா. அவன் ரொம்ப புத்திசாலியான திருடனா இருக்கான். இது என் வீட்டுல மட்டும் நடக்கல, குருதேவர் வீட்லயும் நடந்திருக்கு. அவரோட எல்லா துணிமணியும் திருடு போச்சு மகாராஜா.
குருவோட வீட்டுல திருட்டு போயிருக்கா?
ஆ, பாத்தீங்கல்ல, ஆடை இல்லாம அரசவைக்கு வர முடியாதுல்ல, அதனாலதான் இன்னைக்கு அவர் இங்க வரல. பாவம்.
புயல் மழை எது வந்தாலும்
குரு.
விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ராஜகுரு தத்தாச்சாரியார் அரசவைக்கு வரத எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது.
மகாராஜா, நேத்து என்னோட மொத்த துணியும் திருட்டு போயிடுச்சு. ஆனாலும் நான் இன்னைக்கு அரசவைக்கு வந்திருக்கேன். இந்த ஒரு வேட்டி மட்டும்தான் மிச்சம் இருந்தது மகாராஜா. இது என்னோட பரம்பரை வேட்டி, என்னோட முன்னோர்களோட வேட்டி. ஆனா இந்த வேட்டியையும் ஒரு மோசமான குரங்கு கிழிச்சிடுச்சு. ஆனா அந்த கிழிஞ்ச வேட்டியை கட்டிக்கிட்டு நான் இங்க வந்திருக்கேன் மகாராஜா. நான் என்னோட கௌரவத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்க வந்திருக்கேன் மகாராஜா. ஏன்னா எனக்கு என்னோட கடமை ரொம்ப ரொம்ப முக்கியம் மகாராஜா. ஏன்னா என் கடமைகள் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதனாலதான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மிகவும் நம்பகமான பொறுப்புள்ளவனா நான் இருக்கேன் மகாராஜா.
கண்டிப்பா குருஜி, நீங்க சொல்றது சரிதான். நீங்க உங்க இடத்துல போய் உட்காருங்க.
ரொம்ப நன்றி மகாராஜா. என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? என்னோட துணிகள் தான் திருடு போயிருக்கு, என்னோட விசுவாசம் இல்லை.
அற்புதம் குருஜி. கோத்துவால் அவர்களே, நடந்திருக்கிற இந்த திருட்டை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
மகாராஜா, எனக்கு
வியாபாரத்துக்கு வச்சிருந்த பொருட்கள்லாம் காணோம். யாரோ திருடிட்டாங்க மகாராஜா. நீங்க தான் நியாயத்தை சொல்லணும் மகாராஜா.
அமைதி, அமைதியா இருங்க.
மகாராஜா,
உங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனை?
மகாராஜா, என் கடையில இருக்கிற எல்லா பூக்களும் திருடு போயிருக்கு.
மகாராஜா, என்னோட எல்லா இடிப்புகளும் திருட்டு போச்சு.
மகாராஜா, என் எல்லா பழங்களும் திருட்டு போயிடுச்சு.
என்னோட கடையில இருந்து யாரோ துணிகள் எல்லாம் திருடிட்டாங்க.
மகாராஜா, நீங்க தான் நீதி.
கொஞ்சம் அமைதியா இருங்க. ஒவ்வொருத்தரா தெளிவா சொல்லுங்க.
நிறுத்துங்க. தும்கேது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
என்ன பிரச்சனை மந்திரியாரே? செடியெல்லாம் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீ இப்ப இங்கே இருந்து பெட்டியை பத்திரமா பாத்துக்கோ. அந்த பெட்டிக்குள்ள விலை மதிப்புள்ள பொருள் இருக்கு. அதை நம்ம விஜயநகரத்தோட மகாராணி சின்னாதேவி அவர்கள் கிட்ட உடனே போய் சேர்க்கணும்.
எனக்கு ஞாபகம் இருக்கு மந்திரியாரே, நீங்க கவலைப்படாதீங்க.
மந்திரியாரே, மந்திரியாரே, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் கிட்ட வருவேன். நான் வரலாமா? மந்திரியாரே, நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பிரச்சனையை நான் தீர்க்கிறேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. சிவ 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 சிவா.
பாம்பு பாம்பு இருந்தது.
விஜயநகர சாம்ராஜ்யத்துல இவ்வளவு திருட்டா, அதுவும் ஒரே சமயத்துல. ஆச்சரியமா இருக்கு.
ஆமா மகாராஜா, பழக்கடையில நடந்த அந்த திருட்டுக்கு நானும் ஒரு சாட்சி. எல்லாமே என் கண்ணு முன்னாடி தான் நடந்தது. நானே என் கண்ணால பார்த்த ஒரே நொடியில மொத்த பழங்களும் அங்கிருந்து திருடு போயிடுச்சு.
என்னோட துணிகளும் திருட்டு போயிருக்கு.
இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் என் வீட்லயும் நடந்தது. மிथिல அரசர் என் மகன் பாஸ்கருக்காக கொடுத்த அந்த தங்க கிண்ணம் இப்படிதான் திருடு போயிடுச்சு. மகாராஜா, அந்த திருடன் யாரா இருந்தாலும் ரொம்ப தந்திரமானவனா இருக்கான். இந்த பிரச்சனை நம்ம ஒட்டுமொத்த விஜயநகரத்துக்கும் பெரிய தலைவலியா இருக்கும் போல இருக்கு.
கோத்வால் அவர்களே, இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட ஏதாவது தகவல் இருக்கா? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மகாராஜா, கூடிய சீக்கிரம் நான் அந்த திருடனை கண்டுபிடிச்சு உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன் மகாராஜா. எனக்கு அனுமதி மட்டும் கொடுங்க மகாராஜா, உடனே அந்த வேலையை நான் ஆரம்பிக்கிறேன்.
சீக்கிரம் பண்ணுங்க.
மந்திரியாரே.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு கோத்துவால் அவர்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுங்க.
உத்தரவு மகாராஜா.
அந்த திருடன் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும்.
சரி மகாராஜா.
நீங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த திருடன் நிச்சயமா பிடிபடுவான். உங்க பொருட்கள்லாம் உங்ககிட்ட நிச்சயமா வந்து சேரும்.
நன்றி மகாராஜா, ரொம்ப நன்றி.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கான சபையை ஆரம்பிக்கலாம்.
அப்படியே செய்யற மகாராஜா.
வணக்கம் மகாராஜா, என் பேரு சம்பூராவ்.
வணக்கம் மகாராஜா, என் பேரு பைராஜிராவ்.
வணக்கம். சரி சொல்லுங்க, உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்?
மகாராஜா, இவர் என்னோட பக்கத்து வீட்டுக்காரர். ஆனா இவர் எப்பவுமே என்னோட பசுமையான தோட்டங்களை பார்த்து பொறாமப்படுறாரு. அதனால அவரோட ஆடு மாடுகளை என்னோட தோட்டத்துல மேய விட்டாரு. ஆனா மகாராஜா, அதனால என்னோட மொத்த அறுவடையும் நஷ்டமாயிடுச்சு. வருஷம் முழுக்க நான் கஷ்டப்பட்டது ஒரு நொடியில வீணாயிடுச்சு மகாராஜா. இப்போ இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு வேற வழியே இல்ல மகாராஜா. மகாராஜா, நீங்க தான் தயவு பண்ணணும் மகாராஜா.
ஷம்பூரா அவர்களே, உங்களுக்கு நிச்சயமா நியாயம் கிடைக்கும். அப்புறம் ஐயா, நீங்க உங்க தரப்புல இருந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மகாராஜா, நான் வேணும்னு என்னுடைய ஆடு மாடுகளை இவருடைய தோட்டத்துக்கு மேய அனுப்பல மகாராஜா. என்ன நடந்ததோ அது தெரியாம நடந்திருக்கு. ஆடு மாடுங்க அப்பாவிங்க, அதுங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. அதனாலதான் தெரியாம இவருடைய அறுவடையை நஷ்டம் பண்ணிடுச்சுங்க. மகாராஜா, இதுல என்னோட தப்பே இல்லை. நடந்த எல்லாமே தெரியாம தான் நடந்திருக்கு.
இது ரொம்ப சாதாரணமான ஒரு பிரச்சனை. ராமகிருஷ்ணன் இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் இதுக்கு ஒரு வழியை சொல்லி மகாராஜாவோட பார்வையில நேர்மையாளனாகவும் புத்திசாலியாகவும் பேர் வாங்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக மகாராஜாவை நாம தொந்தரவு பண்ணக்கூடாது. இதுக்கான தீர்வை நானே சொல்றேன். நியாயம் வேணும்ல? இல்ல இதே மாதிரி ஆன்னு வாயை பொளந்துக்கிட்டு என்னை பார்த்துக்கிட்டு இருக்க போறீங்களா?
மன்னிச்சிருங்க குருவே.
மன்னிச்சிடுங்க குருவே.
ஆ சரி சரி. மகாராஜா, எனக்கு இவங்களுக்கான வழியை சொல்றதுக்கு அனுமதி கொடுங்க.
கண்டிப்பா குருஜி.
ரொம்ப நன்றி மகாராஜா. சரிதான், மொத்த தவறும் உங்களோடது தான் வைராஜ்ராவ் அவர்களே. இதுக்கு என்னோட முடிவு என்னன்னா,
ம்.
மகாராஜாவோட உத்தரவுப்படி தான் முடிவெடுக்க போறோம். உங்களோட மொத்த ஆடு மாடுகளையும் சம்பூராவ் அவர்கள்கிட்ட கொடுத்துருங்க. நிரந்தரமா கொடுத்துடணும். இது மூலமா சம்பூராவ் அவர்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு நியாயம் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
மகாராஜா, என் ஆடு மாடுங்க தான் என் ஒரே சொத்து. அதை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்லை. என் ஆடு மாடுங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க.
உங்களோட ஆடு மாடுகளை இவரோட நிலத்துல மேய விடுறதுக்கு முன்னாடி நீங்க இத நல்லா யோசிச்சிருக்கணும்.
அருமை, ரொம்ப அருமை. இதுதான் நியாயமான பேச்சு குருவே.
நீங்க எவ்வளவு நேர்மையானவர்னு இன்னைக்கு மறுபடியும் நிரூபிச்சிட்டீங்க குருஜி.
எங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கு குருவே, ரொம்ப நன்றி குருவே,
குருவே, ரொம்ப நன்றி. நீங்க ஒரு நல்ல நியாயத்தை கொடுத்திருக்கீங்க. சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அமைதி,
சந்தோஷம்.
நீங்க நல்லா இருக்கணும்.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன ஆச்சு பண்டித ராமகிருஷ்ணா, நீ ஏன் இப்போ இவ்ளோ அமைதியா உக்காந்துருக்க? நான் இப்போ எடுத்திருக்கிற இந்த முடிவுல உனக்கு சம்மதம் இல்லையா?
பண்டித ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க மகாராஜா.
இந்த விஷயத்துல நீங்களும் உங்க கருத்துக்களை சொல்லலாம். ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். இந்த பிரச்சனையில நியாயம் வழங்க சொன்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா இந்த பண்டித ராமகிருஷ்ணன் நான் சொன்ன விஷயத்துக்கு எதிர்மறையா ஏதாவது சொல்ல போறான். என்கிட்ட ஏதாவது தப்பு கண்டுபிடிக்கிறது இவனுக்கு வேலையா போச்சு.